ஏசி பயன்பாடு அமீரகம் முதலிடம். கடும் வெப்பம் நிறைந்த பாலைவன நாடான ஐக்கிய அரபு அமீரகம் உலக பணக்கார நாடுகளில் ஒன்று. நியூசிலாந்து நாட்டிற்கு ஒட்டுமொத்தமாக ஒரு ஆண்டிற்கு தேவைப்படும் மின்சாரத்தை விட ஐக்கிய அரபு அமீரகம் ஏசி இயந்திரத்திற்கு பயன்படுத்தும் மின்சாரம் அதிகம். இந்த நிலையில் அந்நாட்டின் இருபத்தைந்து சதவீத மின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் நான்கு அணு உலைகளுடன் கூடிய அணுமின் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் முடிவடைந்துள்ளன. இது அரபு உலகின் முதல் அணு மின் நிலையமாக கருதப்படுகின்றது. இந்த அணு உலை மூலம் எண்ணெய் உற்பத்தி, எஃகு தயாரிப்பு, அலுமினியம் தயாரிப்பு உள்ளிட்ட பணிகளுக்கு உரிய மின்சாரம் கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இது பாரக்கா அணுமின் நிலையம் அபுதாபி எமிரேட்டில் உள்ள அல் தஃப்ராவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஒரு மைல்கல் என்று எமிரேட்டின் தலைவர் ஷேக் முகமது பின் ஜயாத் அல் நயான் தெரிவித்துள்ளார். மேலும் புகை வெளியேற்றமற்ற மின் உற்பத்தி மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும் என்றும் இது நாட்டின் இரண்டாயிரத்து ஐம்பது இலக்கை அடைவதற்கான ஒரு வழியாகவும் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.